ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
mahaperiyava அருள்வாக்கு. மக்களுக்கு தொண்டாற்ற விரும்புபவர்களின் மனதில் சாந்தமும் ஊக்கமும் இருக்க வேண்டும். முகத்தில் புன்னகை தவழ வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் தினமும் பசுவுக்கு ஒரு பிடி புல்லாவது கொடுக்க வேண்டும். அது மிக சிறந்த தர்மம். தர்மத்தின் பலன் கருதி செய்ய வேண்டாம். பலன் கொடுக்க வேண்டியது ஈஸ்வரன் வேலை. பக்தி செய்தால் கடவுளுக்கோ மகான்களுக்கோ லாபமில்லை, எல்லாம் நமக்குத்தான். தர்மம் செய்வதாக இருந்தால் நினைத்தவுடன் செய்துவிடுங்கள். தாமதித்தால் மனம் மாறிவிட வாய்ப்புண்டு. அந்தரங்க சுத்தம் இல்லாமல் செய்யும் எந்த செயலும் அதற்குரிய பலனை தருவதில்லை. நமக்கு இரு கைகள் இருக்கின்றன. ஒரு கையால் கடவுளின் திருவடிகளை பிடித்து கொள்ளுங்கள். மற்றொரு கையால் உலக விஷயங்களில் ஈடுபடுங்கள். பணத்திற்காக அலைவது மட்டுமே வாழ்க்கையில்ல. தினமும் கொஞ்சம் நேரமாவது இறை சிந்தனையுடன் இருக்க வேண்டும். ஜெகத்குரு ஸ்ரீ காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.